எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். ஒரு கிளைக்கழகம் என்பது இந்த இயக்கத்துக்கு ஆணிவேர். அதை போடுகின்ற நபர் கிளைக்கழகத்துடைய அவைத்தலைவர் ஒரு வீதியில் போடுங்க, பொருளாளர் இன்னொரு வீதியில் போடுங்க, கிளைக்கழகத்துடைய இணை செயலாளர் இன்னொரு வீதியில் போடுங்க. ஒரே குடும்பத்தில் அண்ணன் தம்பி எல்லாம் போட்டீங்கன்னா இந்த இயக்கத்தை வளர்க்க முடியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த இயக்கம், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கொண்டு வந்த இயக்கம். அம்மா இறப்பதற்கு முன்பு கூட சொன்னார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை, அம்மாவுக்கு வாரிசு இல்லை. அப்பொழுது நிருபர் கேட்கின்ற பொழுது சொன்னார், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார், எனக்கு வாரிசு இல்லை, 1.5 கோடி தொண்டர்களும் என் வீட்டு பிள்ளைகள் என்று சொன்ன தலைவி புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். அதனால் தான் சொல்லுகிறேன், கழகத்துடைய கிளைக்கழகத்துடைய நிர்வாகிகள் கூட்டம் என்பது முக்கியமான கூட்டம், வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம். இங்கே பேசுகின்ற பொழுது கூட ஒன்றிய கழகத்தில் அழகாக சொன்னார், பல ஆண்டுகளாக இருக்குது என்பது. இனிமேல் அந்த கவலையே கிடையாது. ஒன்றிய கழக செயலாளர்கள் கழக பொதுச் செயலாளர் அனுமதி அளித்திருக்கிறார். 3 மாதத்துக்கு ஒருக்காக, இன்னைக்கு என்ன தேதி நடந்ததோ இதே தேதியில் 3 மாதத்துக்கு ஒருக்காக கிளைக்கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் கண்டிப்பாக 100% நடைபெறும். அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. உங்களை கருத்து சொல்லுங்கள். ஏனென்றால் ஒரு குடும்பத்தில் கருத்துக்களை உட்கார்ந்து பேசினால்தான் அவருக்கு மனமாற்றம் ஏற்படும். கட்சி வளர்ச்சி முக்கியம். அவன் மேல குற்றம் சொல்றது, இவன் மேல குற்றம் சொல்றது அது முக்கியம் அல்ல. இயக்கம் முக்கியம், இயக்கத்துடைய வளர்ச்சி முக்கியம். இயக்கம் வளர்ந்தால்தான் நாம வாழ முடியும். இருவரும் தலைவர்கள் எந்த எண்ணத்துக்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள்? இந்த இயக்கம் வாழடியாக வாழடியாக வாழையாக வளர வேண்டிய நோக்கத்தோடு தான் இயக்கத்தை உருவாக்கினார்கள். அந்த இயக்கம் வளர்கின்ற பொழுது உங்களுக்கு பின்னால் ஒருவர் வருவார். இந்த இயக்கத்தை எந்த கொம்பனும் அழைக்க முடியாது. ஏனென்றால் இந்த இயக்கம் ஆலமரம் மாதிரி, விருட்சிக மரம் மாதிரி வளர்ந்து கிடக்கிறது. பல பேர் வருகிறார்கள். வந்திருக்கின்ற கிளைக்கழகத்துடைய நண்பர்களை மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்வது, அங்கிருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். ஏனென்றால் இந்த இயக்கம் வரலாற்றிலே 1972 எங்கள் நண்பர்கள் என்று உங்களை வருத்தப்படவில்லை. நீங்கள் தான் இந்த இயக்கத்துக்கு முக்கியம். நீங்க யாரை வேணாலும் கொடுங்க. தயவு செய்து இளைஞர்களுக்கு கிளைக்கழகத்தில் ஒரு வாய்ப்பை தாருங்கள். உங்களுக்கு ஒன்றியத்தில் பொறுப்பு வழங்க, யாருக்கும் பொறுப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் பொறுப்பு வழங்க. ஏனால் இந்த இயக்கம் உங்களால் உருவாக்கப்பட்டது. ஏனென்றால் நாங்களே எடுத்து போட்டோம், மன வலிமை இருக்கிறது. ஒன்றிய கழக செயலாளர் கூட சொன்னார்கள், சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், நாம் எழுத முடியாது. அந்த கிளைக்கழகத்துடைய செயலாளரை கேளுங்கள், அவர்கள் யாரை சொன்னீர்களோ அவரை போடுங்கள். ஏனென்றால் இந்த இயக்கம் உங்களால் வளர்க்கப்பட்டது, உங்களால் உருவாக்கப்பட்டது. உங்களை ஒருபோதும் ஒதுக்கிவிட்டு நாங்கள் இயக்கத்தை நடத்த முடியாது. ஏனென்றால் இந்த இயக்கத்துடைய தூண்கள் நீ கிளைக்கழகத்துடைய நிர்வாகிகள் இருந்தால்தான் இயக்கம் வளர்க்கப்பட முடியும். இங்க 28,000 அதிமுக உறுப்பினர்கள் சேர்த்திருக்காங்க. யார் காரணம்?
ஒன்றிய செயலாளர் காரணமா? சட்டமன்ற உறுப்பினர் காரணமா? மாவட்ட செயலாளர் காரணமா? கிடையாது. விண்ணப்பத்தை கிளை செயலாளர் கொடுத்தோம். அந்த கிளை செயலாளர் தான் வீடு வீடாக சென்று அதிமுக விசுவாசியா?